ஐயோ ஆம்பளை, ஆம்பளை,
ஏய் ஊரங்காணி மாடு, ஏய் ஊர மேய்ச்ச மாடு, ஏய் ஏய் உமா அங்க போகாத, போய் போய் வாங்கிட்டு வாங்க. ஏய் வெளியூர் போன வச்சு இப்படி வந்துரு. ஏய் அங்க வச்சாத, எப்படி பிரிச்சு வச்சுவா. வந்துரு. அவன் சின்ன பையன் பாக்க நவுத்துல வர்றான் பாத்தியா? பையன் கேப்ல போடியம்மா.
ஆம்பளை அம்மா, ஐயோ ஐயோ ஆம்பளை, ஆம்பளை அம்மா, குடு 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 ஆம்பளை ஆம்பளை பொட்டை எடுத்துக்கலாம் பாரு.
எவ்வளவு கோமாளி மாதிரி போட்டு வந்துரு. ஏய் பலாசலா,
பாக்கெட் பத்து ரூபா,
ஏய் சப்போட்டா,
அது கிலோ இருபது ரூபா.
எதத்தா? ஏய் வெங்காயம் பூண்டு.
சொல்றா
ஐயோ ஏய்
சொல்றா.
இழுக்கு மாரி வந்து ஆடுது.
ஒரு பாட்டு ஒண்ணு போடுத்தல
ஓ மீன் வியாபாரி
ஐ
கெண்ட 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 போட கெண்ட.
போடா போடா, உங்க அம்மா போய் உங்க அம்மா மீன் வாங்கி தாங்கி போடுற போடா.
ஐ ஐ
போடா. ஏய் பலாச்சலா, ஏய் மச்சான், ஓய்
சொல்லு மச்சான். ஓய் சொல்லுவாய்.
எவ்வளவு ரேட்டு மட்டும் சொல்றாப்பா, நான் உசார் பண்ணி விட்டுறப்பா, உன் காலு ஊது கும்பிடுறா.
ஏ கெண்டையா கெண்டையா கிலோ இருநூறு ரூபா. காலைல வாங்கி கொடுத்துடா.
எப்பா சண்டி வேணாம் உம்மா, நீ போடா எப்பா, சண்டி வேணாம் ஒண்ணு வேணாம்.
நம்ம எங்களுக்கு நச்சு அதான் வயிறா இருக்கும்.
ஏய் அந்த பாப்பா என்ன ரேட்டுன்னு கேளாம்.
என்னடா கேக்கவா?
ஆ
டேய் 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 வெங்கடேஷா, கோண வெங்கடேஷா, கோண வெங்கடேஷா, வெங்கடேஷா, நான் உனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிக்கிறேன், எவ்வளவு ஹெல்ப் பண்ணிக்கிறேன்னா, ஏய் எவ்வளவு ஹெல்ப் பண்ணிக்கிறேன்?
ஆ ஹெல்ப் படிக்கிறேன். ஏய் பத்து இல்ல, இருபது இல்ல, ஐம்பது இல்ல, நூறு இல்ல, ஆயிரம் இல்ல, ஐயாயிரம் இல்ல, பத்தாயிரம் இல்ல.
பத்து இல்ல, இருபது இல்ல, ஐம்பது இல்ல, நூறு இல்ல, ஆயிரம் இல்ல, ஐயாயிரம் இல்ல, பத்தாயிரம் இல்ல. அந்த பொண்ணு எப்படி எனக்கு லைன் பண்ணி விடுப்பாங்க?
இவன் நல்லா இருக்கிறான்டா, எனக்கு உசார் பண்ணி விடுறான்டா.
பத்து இல்ல, இருபது இல்ல, ஒண்ணுமே
அதான் ஒண்ணுமே இல்லையா, அப்புறம் நான்டா இல்ல இல்லன்னுக்கிறவன் போய் போடாதே மேல போடா.
எடுத்து விடு பாக்கும்.
இப்ப விடுற பாரு,
ஒருத்த அவுத்து கட்டாச்சு உங்க அம்மால போடு, எடுத்து விடு மாப்பிள,
அவுத்தி கிடச்சவா வேணா கூட்டமா இருக்கிறாங்க மாப்பிள, தனியா வச்சிருவாப்பா
பாட்டு.
போடு, எடுத்து விடு கையில.
அப்படின்றா.
ஒரு பொட்டுச்சி அம்மா ஆட்டாடுறாங்க உங்க அம்மா. ஏய்
ஐ ஐ
கராத்தாடா கராத்தா.
போத்தாங்க அம்மா சப்போட்டா மாதுளம் பழம் கிலோ நூறு ஏதோ ஒரு குறுக்கோல தானே வந்து நடுவேப்பா. தெரியல.
என்னடா என்ன பண்ற?
ஏய் நான் பாடிக்கிட்டேன், பாடி போடா எப்பா, போடா எப்பா, நான் எவ்வளோ செடி
ம்.
எம்மாடா?
அப்பா
ஆ சொல்லுங்கடா.
அண்ணா
எப்படி கண்ணு அடிக்கிறேன்னு சொல்லி கூட.
போட என் மயிர்.
எப்படியா கண்ணு எப்படி எப்படி அடிக்கிறதா?
எப்பா நீ கண்ணு அடிக்க வேணாம், என்ன பண்ணு வாங்க வேணாம், நீ போடா நான் நவுத்திக்கிறேன்.
எப்படி எப்படி கண்ணு பா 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 ஜூலி பா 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 லூஜி பா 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 பப்பி ஓடி அடி.
நான் நாயாடா நானு நானே வேற நானு அதே அதை உசார் பண்றேன்டா போட உள்ள.
இன்னும் மூணு கூட்டியா
ஏய் யாருக்கு பாதி?
சூப்பர் மாப்பிள்ள. என்னது சாரி விடு.
ஆ ஆ யாரு விடா? சரி ஐயோ ஹை how are you?
ஏ வெங்கடேஷா, நான் கேள்விப்பட்ட உண்மை அது.
என்னடா?
இந்த ஊர் ஏரியில ரெண்டு புலி வந்ததுதான்டா.
ஆ புலி அதான் புடிச்சு ஆட்டா போடாப்பா. Hi how are you?
ஐயோ, அந்த அண்ணன் எதுக்கு சொல்றாரு?
உனக்கு புரியல?
ஏய் மாட்டிக்கிச்சு மச்சான், ஏய் மச்சான், ஏய்
தெரியல.
ஓடி எடுத்து விடு, அவுத்து விடு.
மாட்டிக்கிச்சு மச்சான், ஏய் ஏய் மச்சான், ஏய் மாட்டிக்கிச்சுடா, நீ பாத்து நான் பாத்து நான் இவ்வளவு வாங்கி போடா கரெக்டா.
என்ன பண்றது நானு?
Hi
ஆ சொல்லுங்க.
what is name?
என்னது
What is name?
என் பேரை கேக்குற, என் பேர் விக்கிடா.
ஐயோ தாக்கா ஐயோ தாலி வச்சு போறேன். ஐயோ ஐயோ ஐயோ. Hi you are you?
என்னது?
You are you?
தமிழே தகராறு தேட பண்ணுங்க, இங்கிலீஷ் ஈத்து அடிக்குதான்.
ஆமாம்மா, அது ஒண்ணும் உண்மைதான்.
Hi hi hi.
ஐயோ, அந்த அண்ணன் எது சொல்றாரு?
உனக்கு புரியல, உனக்கு புரியல.
புரியல புரியல.
நீயே வாரி எடுத்துட்டு போடாப்பா. வாடாப்பா, நீயே வாரி எடுத்துட்டு போடா, நீயே வாரி எடுத்து போடா.
வாடா கெல்மெட் வேற
Hi hi love you love you love you love you சொன்னாலே
கோழி பிச்சுக்காரா. சொன்னாலே சொன்னாலே
ரூல்ஸ ஃபாலோ பண்ண சொன்னாங்க.
ஐயோ அம்மா ஐயோ தாக்கா போடா.
சார் நீ பாடு. ஏய் நீ பாடுடா.
ஹே காதல் வந்தா சொல்லி அனுப்பு.
என்னைக்கு என்னைக்கு சொல்றது?
என்னது? எதுவும் விளக்க மாட்டேன்.
சென்னல் வச்சு சாத்தி தைக்கவா. ஹை ஹை சென்னல் வச்சு சாத்தி தைக்கவா.
என்ன கதை வச்சு ஜாயின் பண்ணி சொல்றா?
என்னது?
ஐயோ நாராயண, என்ன கோண கோண பாட்டுல மத்தாக்காரன் கோண கோண ஆக்குறான்.
நீ ஒரு நிமிஷம் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏய் நிறுத்துறா. ஹை உசுரானா இருக்க உண்மையில
உன் அம்மா மேல தானே
அட போட்டுமா இருக்க, இதை வாங்கிட்டு நான் வேலைக்கு அதுல போற மக்கள் யாராவது என் அம்மா மேல காசு வைக்கிறேன்.
நானா சொன்ன ஏடா உண்மையான சொல்றதுக்கு அம்மா கைப்பட்டு போறேன்.
யா
ஏய் நீ போடப்பா.
என் மாதிரியே புடுங்க முளை போட்டு பண்ணிக்கு எங்க அம்மா கிட்ட வர நீ.
ஏய்
எட்டு விட்டு மூணு வாரம் வந்துரும்.
ஏய் கட்ட வண்டி போட்டு கிட்டு காடு ஓடி போற
ஏன் மச்சான் எதுக்கு
வெறும் ஓடிக்கிறதுக்கு போறான். போடா எப்பா நீ போடா எப்பா.
பாடு மச்சான், நீ பாடு.
ஏ மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாயா வர போறா புள்ள.
சின்ன மாயவரம் நீ போறது இல்ல. காலைல கும்பகோணம் போனேன், பாப்பாக்கு தேவை எடுக்கவா வா வா மச்சான், நம்ம கீரி வாங்க போவோம் வா.
எப்பா
எடுத்து விடுப்பா, பாடுப்பா பாடு.
என் மயிரை விட்டு நான் கூத்தாட வர மாட்டேன். நீங்களே வாரி எடுத்து போங்கடா, வாரி எடுத்து போங்க, வாரி எடுத்து போங்கடா, வாரி எடுத்து போங்க.
பூங்கோடிய உன்னோடு நான் சேரத்தான்.
எவனா நான் கூட்டு ஓர சுத்திட்டு வந்திருப்பான்.
எப்படி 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 எப்படி
என் கையில போச்சு வாரி எப்படி போகலாம்?
ஐயோ எரிமாலையா இருக்காரே.
எதான் முயற்சி பண்ணி பார்ப்போம்.
ஓடே ஒருத்தன் வெட்ட வெட்ட திருமணா.
ஓடு. எப்படி ஆட்டுதா பாப்பா? எப்படி சுத்த எப்படி இது?
சுஷோட்டு கூட காலைல தான் திறப்பாங்க. லிட்டருக்கு எவ்வளவு குடிச்சு தெரியல மாடு. நான் எங்க போய் என்னத்த சொல்லுவேன்னு தெரியல. கறக்குற ஆள் யாரும் தெரியல.
என்னது
கறக்குற ஆள் யாரும் தெரியலமா. லிட்டருக்கு எவ்வளவு வருது ஒரு பக்கத்துக்கு? அம்மா ஓ
என்னதுடா என்னது?
அத்தமக புள்ள அத்தமக புள்ள சத்தமில்ல பேசுவமா இது சமய ஒரு இல்ல
கார் எடுத்துக்கிறா, கார் எடுத்துக்கிறா. கார் என்ன ஒரு மாவு
ஆ ஒத்தையில போறவளைய அத்தமக புள்ள ஒத்தையில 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 போறவளைய அத்தமக புள்ள.
போட போட பிஞ்சுக்கு போட்ட மாதிரி இருக்காது, இங்க உள்ள ஓடி போயிரு.
அது பிஞ்சுல நான் திறப்பா வைக்கலாமா போலாம்.
ஐயோ ஐயோ போச்சுடா எப்பா. என்ன சோப்பு என்ன சோப்பு என்ன சோப்பு? எனக்கு ஒண்ணு வாங்கி தெரியும் சோப்பு. காலைல ஷாம்பு கேட்ட தேவட பையன் ஓட ஓரம் போறான்.
அதோட
ஏய் படியாம தரும எப்படி இருக்குது?
ஐயோ இது மேல நூறு அடி வாங்க.
என்ன என்ன அவர் என்ன அவர் என்ன என்று சொல்றாரு? என்ன
அவன் இங்க கை வைக்கிறா?
ஐயோ
ஐயோ ஐயோ
ஒத்தையில போற வலைய அத்த மக புள்ள
ஏன் சூத்த கீச்சாங்க ஒத்தையில கேக்குதாடா?
அத்த மக புள்ள எத்தனிட்டு பேசுவோம் அடிய சமய புறையல்ல எத்தனிட்டு பேசுவோம் அடிய சமய புறையல்ல.
ஆ ஏழ்பலா ஏழ்பலா ஓடி. ஏண்டா உனக்குத்தான் காடு வா வா ஊரு போ போன்றா. ஏண்டா ஒரே கேச முஞ்சி போச்சா? உனக்கு என்னடா அதை பார்த்து ஏங்குது தூக்குது ஒத்தையில போச்சுடா.
அட பாவி, சும்மா குத்தி கல்லுமா நிக்கிறான். என்னையே சீட்டு கூட பார்க்க மாட்டான். நல்லா கல்யாண பூசி காட்ட உட்காந்துக்கிறான். போட்டா வெளியே இருக்க மாட்டேன். வச்சுவா. அவனுக்கு இந்த வயசுல என்ன கேக்குது பாரு. எங்க ஆயா எது இருக்குன்னு தெரியல. அவன் ஆ
என்ன பாட்டு பண்ணா? என்ன பாட்டு பாட?
ஒத்தையில போற
ஒத்தையில
அண்ணா, ஒத்தையில போற இலையா ஒத்த மக புல்லு அத்தாண்ட கருமாட்டார் எடுத்து போட்டு போ.
ஏய் அத்தை மகா உன் வாயில பூல் இல்ல போட.
வாயில புரியல. எப்போ ஐயோ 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 தப்பா நீ எங்க வாய் திறக்கடா, நானே மாண்ட வரைக்கும் பாத்துக்கிறேன்.
ஆ போ, எடுத்து விடு பாக்கும்.
ஆ வாயம்மா, வணக்கம் அம்மா.
வாங்க ஐயா, வணக்கம்.
ஆ நல்லா இருக்குது. Hi how are you? Hi how are you?
Hi, how are you?
Hi how are you?
I am fine.
I fine
I I
ஐயோ, அந்த அண்ணன் என்ன பண்றாரு?
நான் ஊ பாக்கும்.
நீ ஊம்பு வேணாம் ஒண்ணும் பண்ணாத போடா. ஹாய் ஹாய் அந்த அண்ணா
பின்னாடி ஏதோ பண்றாரு.
அது குத்து ஊசி போடுறாரு, வேற ஒண்ணு இல்ல. அது விடிக்காத்தால செட ஊசி எடுத்துங்க, அது செட ஊசி அது.
என்னது? சரி இருக்கட்டும், சொல்லுங்க.
ஆ அப்புறம் அப்புறம் எந்த பக்கம் போலாம்?
என்னது?
நம்ம ஊர் பாண்டிச்சேரி.
சரி,
அப்படியே அது அப்படியே கடல் ஓரத்தில் போனோம்னா சூப்பரா இருக்கும். போட் போட்டெல்லாம் நிறைய நிற்கும்.
எதுக்கு? இருக்கட்டும்.
அப்படியே காந்தி சிலை கீழே உட்காந்தா சூப்பரா இருக்கும்.
எதுக்கு?
ஜில்லுன்னு காத்து ஜன்னலை சாத்து, ஜில்லுன்னு காத்து ஜன்னலை சாத்து, பச்சை மிளகா காரம், என் மனசு பூரா ஈரம்.
எதுக்கு? எதுக்கு? அடப்பாட்டமா இருக்கா? இதை வாங்கி தர வாங்கி பால் நானே எங்க கிடந்து ஏன் கிடக்கிறதாயி எங்க இருந்து எங்க வர? தொடப்பட்டு வெளுக்கு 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 அடிப்பேன்.
இந்த உன்ன தட துப்பாந்தா, உன்ன தட துப்பா
செருப்பு பிய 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 அடிப்பேன். சீ, இது கறி சாக்கி போட கறி அதுக்கு இது.
யா திட்டிக்கிட்டுடா.
தர்மபுரி பசங்களுக்கு வாய் மாதிரி இருக்கிறாடா, வாய்
ஐயோ அப்பா அப்பா. ஆ
தர்மபுரி பசங்க யார் மாதிரி வரும்? அந்த அப்படி தானே பேசு.
ஆண்டவா. ஆ சரி ஏம்மா, எனக்கு ஒரு வேலை வந்துக்குதே, அதை முடிச்சுட்டு வந்துடுறா.
ஆ, என்னது? என்ன வேலை?
உங்க அந்த பால்வாடி ஓரமா உட்காந்து வந்துடுறான்.
உம்மாலையா?
கிளம்புச்சாம்பா.
உங்களுக்கு தேவையான வாங்கி.
என்ன வேலை இருக்கு?